ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் கூட நம்முடைய வாழ்க்கை என்னைக்கு தான் மாறும், நான் என்றைக்கு நன்றாக இருப்பேன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நான் செய்கிற காரியங்கள்லாம் எப்போ துலங்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, நீங்க தொட்ட காரியங்கள்லாம் தொடங்க போது நீங்க நன்றாய் இருக்க போறீங்க. உங்க ஆயுசு நாட்களையும் கூட ஆண்டவர் பெருக பண்ணுகிறவராய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்பொழுது நீ நன்றாய் இருப்பாய், உன் நாட்களும் நீடித்திருக்கும். நீ நன்றாய் இருப்பாய், உன் நாட்களும் நீடித்திருக்கும் என்று சொல்லி ஒரு அருமையான வார்த்தையை ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்கள்ல நம்முடைய செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும் போதுதான், நம்முடைய கைட்டு செய்கிற பிரயாசங்கள்லாம் ஆசீர்வதிக்கப்படும் போதுதான் நம்ம என்ன நினைப்போம், நம்ம நன்றாக இருப்போம். நமக்கு வீட்டுல ஒரு குறை இல்லாம ஆண்டவர் நிறைவாக்கி தரும்போது, சரீரத்துல நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும் போது, ஆண்டவர் என்னை நன்றாய் இருக்க வைத்திருக்கிறார், எனக்கு ஒரு குறையுமே இல்லை அப்படின்னு நம்முடைய நாவுகள் அறிக்கை இடுகிறதாய் காணப்படும். இந்த நாள் அதனாலதான் சொல்றாங்க, நீங்க நன்றாய் இருப்பாய், உன் ஆயுசு நாட்களும் நீடித்திருக்கும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்றையிலிருந்து நீ நன்றாய் இருக்கும்படியான காரியத்தை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். நீ என்ன காரியங்களெல்லாம் தொடுகிறாயோ அதெல்லாம் துலங்க போகிறது. அந்த காரியத்திலெல்லாம் நீ ஜெயத்தை பெற்றுக்கொள்ள போகிறாய். அந்த காரியங்களெல்லாம் தேவன் வாய்க்க பண்ண போகிறார். இந்த நாளில் நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு மேன்மையை கொடுத்து ஆண்டவர் நன்றாய் இருக்கும்படியான காரியங்களை உடைய குடும்பத்திலே செயல்படுத்த போகிறார். ஏன் கவலைப்பட்டு கலங்கிட்டு இருக்கீங்க? ஏன் மனம் உடைந்து போயிருக்கீங்க? ஏன் சோர்ந்து போய் இருக்கீங்க? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்தான் சொல்ல போறாரு. இன்றைக்கு தான் அவர் சொல்றாரு, நீ நன்றாய் இருப்பாய் மகளே, நீ நன்றாய் இருப்பாய் மகனே. இந்த நாள்ல மனம் உடைந்து போய் இருக்கிறாயா? உள்ள உடைந்து போய் இருக்கிறாயா? என்ன செய்வதென்று தெரியாத சூழ்நிலை தவித்து கொண்டு இருக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு நேராக வார்த்தையை அனுப்புகிறார். நீ நன்றாய் இருக்க போகிறாய். உன் ஆயுசு நாட்களை நான் பெருக பண்ண போகிறேன். ஏன் கவலைப்படுற? இந்த நெருக்கம், இந்த பிரச்சனை எல்லாம் அப்படியே ஓஞ்சு போக போகுது. மழை பெஞ்சு எப்படி ஓய்ந்து போகிறதோ அது போல உன் பிரச்சனைகள் ஓய்ந்து போக போகிறது. நீ நன்றாய் இருக்க போகிறாய். உன் காரியங்கள் அனைத்தையும் தேவன் வாய்க்க பண்ணி உன்னை கனப்படுத்தி உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கரம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மேல பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன நெருக்கத்துல இருக்கிறாங்களோ, என்னென்ன காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைத்திருக்கிறார்களோ அத்தனை காரியங்களையும் நீர் செய்து ஆண்டவரே அவர்கள் நன்றாய் இருக்கும்படியான காரியத்தை நீர் வாய்க்க பண்ண போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரை நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாளில் இவருடைய சுக வாழ்வை துளிர்க்க பண்ணி ஆண்டவரை அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. ஒரு குறைவில்லாமல் அவர்களை நிறைவாக்குங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.